அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நினைத்தது நடக்க இரவு தூங்கும் முன் இந்த தண்ணீரில் காலை கழுவுங்கள் போதும். இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இப்போ நான் சொன்ன கிழமைகளில் எந்த நாள் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நாளில் மிக மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். உங்களிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் நிச்சயமா நீங்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த சேனலில், அதாவது இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த சேனலில் என்னால் நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல. சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வீடியோஸ் வந்து அப்லோட் ஆக மாட்டேங்கி. அதனால் Mahaperiyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மற்ற பதிவுகள் எல்லாத்தையுமே நான் அந்த சேனலில் தான் பதிவு செய்ய இருக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு டப்பில் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அவங்களுக்கு கண் திருஷ்டி தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். அந்த தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போடுங்க. சிறிதளவு மஞ்சள் தூள் போடுங்க. நீங்கள் சுடு தண்ணி பிடிக்கிறதா இருந்தாலும் தாராளமாக சுடு தண்ணி பிடிச்சிக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா பச்சை தண்ணி எல்லாருக்கும் சேருமா அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் தாராளமாக சுடு தண்ணியை பிடிச்சிக்கலாம், தவறு கிடையாது. அந்த தண்ணீரை நீங்கள் முதல்ல கீழே வச்சுட்டு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துட்டு உங்கள் இரண்டு கால்களையும் அந்த தண்ணீருக்குள்ளே ஒன்பது நிமிடங்கள் வச்சிருக்கணும். அதன் பிறகு அந்த தண்ணீரை அப்புறப்படுத்திடணும். இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்க ஆரம்பிக்கும். மிக மிக எளிமையான விஷயம்தான். இதை நீங்களும் செய்ய, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. Mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.